வாங்க பயணிக்கலாம் ஞான சண்முகாதேவியோடு. இது மார்கழி மாத சிறப்பு பதிவு. சோழ நாட்டில் உள்ள திருமண்டங்குடியில் மார்கழி திங்கள் கேட்டை நட்சத்திரத்தில் அவதரித்தவர் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். இவரது இயற்பெயர் விப்ர நாராயணர். பெருமாளின் திவ்ய தேசங்களை தரிசிக்கும் ஆசையில் ஸ்ரீரங்கத்திற்கு முதலில் சென்றார். மேற்கு திசையில் முடியை வைத்து கிழக்கு திக்கில் பாதம் நீட்டி வடக்கில் முதுகு காட்டி விபீஷ்ணன் வாழும் தென் திசை இலங்கையை பார்த்து கொண்டு பாம்பனையில் மேல் பள்ளி கொண்டிருக்கும் அந்த அரங்கனின் அழகை பார்த்து மெய் சிலிர்த்து போனார். ரங்கநாதரால் வசீகரிக்கப்பட்டவராய் வேறு ஒரு கஷேத்திரமும் தனக்கு வேண்டாம், திருவரங்கத்தான் மட்டும் தனக்கு போதும் என்று முடிவு செய்தார். அரங்கனை தவிர வேறு எவரையும் பாடாததால் பத்தினி ஆழ்வார் என்றே இவர் அறியப்படுகிறார். ஸ்ரீரங்கத்து பெருமாளுக்கு சேவை செய்வதற்காக கோவிலிலேயே தோட்டம் அமைத்து பூக்களை பறித்து பெருமாளுக்கு தினமும் மாலை தொடுத்து கைங்கரியம் செய்து வந்தார் தொண்டரடிப்பொடி ஆழ்வார். அரங்கன் மீது மிகுந்த பக்தி கொண்டிருந்தவர் ஒரு மங்கையின் மீது காதல் கொண்டு சற்று மனம் தடுமாறினார். அந்த சமயத்தில் பரந்தாமன் சில லீலைகளை செய்து தொண்டரடிப்பொடியாழ்வாரை தடுத்தாண்டு அவர் இறைபக்தியை உலகறியச் செய்தார். காவலை புலனை வைத்து கலிதன்னை கடக்க பாய்ந்து நாவலிட்டு உழிதருகின்றோம் நமன் தமர் தலைகள் மீதே மூவுலகு உண்டு உமிழ்ந்த முதல்வ நின் நாமம் கற்ற ஆவலி புடைமை கண்டாய் அரங்கமா நகருளானே என்ற பாசுரத்தின் மூலம் தான் எழுதிய திருமாலை பிரபந்தத்தை ஆரம்பித்தார் தொண்டரடிப்பொடியாழ்வார். நாற்பத்தி ஐந்து பாசுரங்கள் கொண்ட இந்த பிரபந்தத்தில் பெருமானை எப்படியெல்லாம் அவர் அனுபவித்தார் என்பதையும், நாமும் அதை போல் திருமாலை அறிய நமக்கு உபதேசம் என்ன என்பதையும், பகவான் நம்மை திருத்த எடுத்த முயற்சிகளை பற்றியும் சொல்லியிருக்கிறார். நிறைய தீமைகள் உள்ள தன்னையே பெருமாள் எப்படி காத்தார் என்றும் திவ்ய மந்திரத்தை பற்றியும் நமக்கு அவர் பாசுரங்கள் மூலமாக விளக்கியுள்ளார். தொண்டரடிப்பொடியாழ்வாரின் திருமாலை பாசுரங்களை படித்தால் போதும், அந்த திருமாலின் மகிமைகளை அறிந்து கொள்ளலாம். மண்டங்குடியதனில் வாழ வந்தோன் வாழியே, மார்கழியில் கேட்டை நாள் வந்துதித்தான் வாழியே, தெண்டிரை சூழ் அரங்கரையே தெய்வம் என்றான் வாழியே, திருமாலை ஒன்பதஞ்சும் செப்பினான் வாழியே, பண்டு திருப்பள்ளி எழுச்சி பத்தும் அருளினான் வாழியே, பாவையர்கள் கலவி தன்னை பழித்த செல்வன் வாழியே, தொண்டு செய்து துளவத்தால் துலங்கினான் வாழியே, தொண்டரடிப்பொடியாழ்வார் துணைப்பதங்கள் வாழியே. ஓம் நமோ நாராயணாய.